இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தவர். மலையாள திரையுலகின் முன்னணி கதாநாயகன். பத்மஸ்ரீ விருதையும் பெற்றவர். அது மட்டுமல்லாது கேரள மாநில திரைப்பட விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது மற்றும் பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளை பெற்றவர். செண்டை மேள கலைஞர், மிமிக்ரி கலைஞர் என பல திறமைகளுக்கு சொந்தக்காரர். மாபெரும் நடிகர் ஜெயராம் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் ஜெயராம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி கேரளாவில் உள்ள பெரும்பாவூரில் சுப்பிரமணியம் ஐயர் மற்றும் தங்கம் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவருடைய முழு பெயர் ஜெயராம் சுப்பிரமணியம். பெரும்பாவூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பின் காலடி ஸ்ரீ சங்கரா கல்லூரியில் பட்டத்தையும் பெற்றார். மிமிக்ரி கலைஞராக திரையுலகில் நுழைந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பத்மராஜன் இயக்கிய அபரன் படம் மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமானார். இந்த படத்தில் ஜெயராம் அவர்கள் ஒரே நேரத்தில் கதாநாயகன் மற்றும் வில்லன் என டபுள் ஆக்ஷனில் அசத்தி விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சுபா யாத்ரா திரைப்படத்தில் நடிகை பார்வதியுடன் இணைந்து ஜெயராம் நடித்தார். இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடிகை பார்வதியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு காளிதாஸ் மற்றும் மாளவிகா என இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இதில் காளிதாஸ் மிகவும் பிரபலமான முன்னணி கதாநாயகனாக வளர்ந்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தூவல் கொட்டாரம் படத்திற்காக சிறப்பு ஜூரி மூலம் தனது முதல் கேரள திரைப்பட விருதை கைப்பற்றினார் இவர். மலையாளத்தில் கலக்கி கொண்டிருந்த ஜெயராம் அவர்கள் தமிழில் கோகுலம் என்ற படத்தின் மூலம் நடிக்க துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியானது. இதன் பின்னர் மலையாளம், தமிழ் என இரு மொழி திரைப்படங்களிலும் தொடர்ந்து நடித்தும் வருகின்றார். தமிழில் விஜய் அவர்கள் நடித்த துப்பாக்கி, கமல்ஹாசன் அவர்கள் நடித்த உத்தம வில்லன், பஞ்சதந்திரம், மணிரத்னம் இயக்கி சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற பொன்னியின் செல்வன், கமலஹாசன் அவருடன் தெனாலி உள்ளிட்ட பல சூப்பர் ஹிட் தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார்.
சுந்தர்சி அவர்கள் முதன் முதலில் இயக்கிய படமான முறைமாமன் திரைப்படத்தில் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். கவுண்டமணியுடன் அவர் இணைந்து கலக்கும் காமெடி காட்சிகள் அந்த காலகட்டத்தில் பெரிதும் பாராட்டப்பட்டன. நகைச்சுவையாகவும் சீரியஸாகவும் என எந்தவித கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் பயங்கரமாக நடித்து கிளாப்ஸ் வாங்கக்கூடிய மிகச்சிறந்த நடிகர். Mohanlal அவர்கள், Mammutty அவர்கள், கமல்ஹாசன், விஜய் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்தும் இருக்கின்றார். இவர் நடித்த பல திரைப்படங்களும் வெற்றி பெற்றிருக்கிறது. நடிகர் ஜெயராம் அவர்கள் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு நல்ல பின்னணி பாடகரும் கூட. அது மட்டும் இல்லாமல் மிமிக்ரி கலைஞர், சென்ற தள வாத்தியக்காரராகவும் ரசிகர்களால் பெரிதும் அறியப்படுகிறார், பாராட்டப்படுகின்றார். மணிரத்னம் அவர்கள் இயக்கிய பொன்னியின் செல்வன் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் மணிரத்னம் மற்றும் நடிகர் பிரபுவோல் பேசி அசத்தினார். அதுவே இவருடைய மிமிக்ரி திறமைக்கு மிகப்பெரிய சான்றுகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜெயராம் அவர்கள் மிமிக்ரி கலைஞராகத்தான் தனது வாழ்க்கையை தொடங்கினார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் கதாநாயகனாக அபரன் திரைப்படத்தில் நடிக்க தொடங்கினார். அந்த திரைப்படம் வெற்றி பெற்று அவரை தொடர்ந்து சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கியது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த பெருவண்ணபுரத்தே விசேஷங்கள் திரைப்படமும் அவருக்கு கை கொடுத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சுபயாத்ரா திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சந்தோஷம், ஜார்குட்டி சன்னாப் ஜார்குட்டி என்ற திரைப்படம் போன்ற குடும்ப பாங்கான நடை திரைப்படங்களில் நடித்து பெயர்களை பெற்றார். அதன்போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலும் முன்னணி கதாநாயகனாக பல திரைப்படங்கள் நடித்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். மாலூட்டி என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டும், அயலதே அதகம் என்ற திரைப்படத்திலும், மேல் பரம்பில் ஆண்வீடு என்ற திரைப்படத்திலும், C I D Unnikrishnan B A B Ed என்ற திரைப்படம் போன்ற திரைப்படங்கள் அவருக்கு மாபெரும் வெற்றி பெற்று பெரிய ஹீரோ அந்தஸ்தை கொடுத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த புதுக்கோட்டையிலே புது மணவாளன், அணியன் பாவா சேத்தன் பாவா, தூவல் கொட்டாரம், கிருஷ்ணகுடியிலே ஒரு பிரயாண காலத்து என்ற படம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்த கோடையில் பெத்லஹேம் திரைப்படம் போன்ற திரைப்படங்கள் இவரை வெற்றியின் உச்சத்தில் வைத்தது. மீண்டும் சில வீட்டு காரியங்கள் ஒன்று ஆகிய திரைப்படமும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மனசுவக்கரை திரைப்படமும் இவருக்கு வெற்றி படங்களாக அமைந்தன. இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமான தெனாலி அவருக்கு இரண்டு தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளை வென்று கொடுத்தது.
ஜெயராம் தனது முதல் கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த தூவல் கொட்டாரத்தில் என்ற திரைப்படத்தில் அவர் அந்த விருதை பெற்றார். சிறப்பு ஜூரி விருதையும் வென்றார். சுயம்பர பந்தல் திரைப்படத்தில் இரண்டாயிரம் ஆண்டு நடித்ததற்காக இரண்டாவது சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த தீர்த்ததானம், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மனசிவக்கர் ஆகிய படங்கள் நடித்ததற்காக ஜெயராம் அவர்கள் மூன்று சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்திய திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக நாட்டின் நான்காவது உயரிய சிவிலியன் விருதான பத்மஸ்ரீ விருதையும் இந்திய அரசு அவருக்கு வழங்கி கௌரவப்படுத்தியது. கேரளாவில் மலையாள திரையுலகில் தன்னை முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்ட அவர் தமிழ் சினிமாவிலும் பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து மாபெரும் வெற்றியை பெற்றார். கோகுலம், புருஷ லட்சணம், பிரியங்கா, கோலங்கள், முறைமாமன், பத்தினி போன்ற படங்களில் அவர் நடித்து தமிழ் சினிமாவிலும் தன்னை ஒரு முன்னணி நடிகராக நிலைநிறுத்தி கொண்டார். கமல்ஹாசன் அவர்களுடன் தெனாலி, பஞ்சதந்திரம் ஆகிய திரைப்படங்களில் முக்கியமான கதான பாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றார். முதலில் சாணக்கியன் என்ற திரைப்படத்திலும் இவர் நடித்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்தது. சமீபத்தில் அவர் சரோஜா மற்றும் தாம் தும் ஆகிய படங்களில் வில்லன் வேடங்களில் நடித்தார். ஏகன் திரைப்படத்தில் நகைச்சுவை வேடங்களிலும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மனசுக்கரே, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த ஞான சப்புரு ராமன்குட்டி, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த கைரேகை, இரண்டாயிரத்தி ஐந்தில் இன்னொரு படம் வெளிவந்த ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த மது சந்திரலேகா, இரண்டாயிரத்தி ஆறில் இன்னொரு படமான மூன்றாம் மதோர் மற்றும் அஞ்சல் வாய்மொழி அர்ஜுனன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த வெறுதே ஒரு பரியா என்ற திரைப்படம் போன்ற திரைப்படங்கள் அவரை முன்னணி கதாநாயகனாகவே நிலைநிறுத்தியது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விஜய் அவருடன் நடித்த துப்பாக்கி திரைப்படம் அவருக்கு முக்கிய படமாகவும் தமிழில் இருந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வெறுதே ஒரு பரியா என்ற திரைப்படம் மூலம் வணிக ரீதியான தோல்விக்கு பிறகு அவர் மீண்டும் திரும்பினார். பாக்ஸ் ஆபீஸில் விச விமர்சன ரீதியாக வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. நூறு நாட்களுக்கு மேல் பல திரையரங்குகளில் ஓடிய படமாக அது அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவர் சத்யன் அந்திக்காட்டின் பாக்கிய தேவதாவின் நடித்தார். வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படமாக இது அமைந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஹேப்பி ஹஸ்பண்ட்ஸ் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக ஓடி வணிக ரீதியாக மாபெரும் வசூலை ஈட்டி தந்த வெற்றி படமாக அமைந்தது. அவர் மீண்டும் சத்யன் அந்திக்காடுடன் கதை துடானுனு என்ற திரைப்படத்தில் இணைந்தார்.
இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அவர் சீனியர்ஸ் மற்றும் சைனாவுடன் மற்றும் ஸ்வப்னா சஞ்சாரி ஆகியவற்றில் நகைச்சுவை பாத்திரங்களில் மேக்கப் மேன் போன்ற வணிக ரீதியான வெற்றிகரமான படங்களில் அவர் நடித்து வெற்றியும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆடுபுலி ஆட்டம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பட்டாபிராமன் ஆகிய படங்களில் நடித்தார். மணிரத்னம் இயக்கிய வரலாற்று காவியமான பொன்னியின் செல்வன் திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் அவருடைய காட்சிகள் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. குறிப்பாக கார்த்தி வந்தியத்தேவனாக நடித்த அந்த காட்சிகளில் அவர் கார்த்தியுடன் சேர்ந்து செய்த நையாண்டி காமெடிகள் தியேட்டரில் கிளாப்ஸை அள்ளித்தந்தது. இவ்வாறு கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்கள், காமெடி என பலதரப்பட்ட கதாபாத்திரங்களில் நடித்து தன்னை மாபெரும் நடிகராக நிரூபித்தவர் மாபெரும் நடிகர் ஜெயராம் அவர்கள். இவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தூவல் கொட்டாரம் படத்திற்காக சிறப்பு நடுவர் விருது, இரண்டாயிரம் ஆண்டுக்காக சிறந்த கேரள மாநில திரைப்பட விருது, இரண்டாயிரம் ஆண்டு தெனாலி படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சதந்திரம் நடத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான சிறந்த விருது, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மன சினக்கரே என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். அதே போன்று ஏசியா நெட் திரைப்பட விருதுகள் பல பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சிநேகம் படத்திற்காக ஏசியா நெட் திரைப்பட விருது, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தீர்த்ததானம், உத்தமன் ஆகிய படங்களில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான ஏசியா நெட் விருது, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெறுதே ஒரு பரியா என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக ஏசியா நெட் திரைப்பட விருது, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மிகவும் பிரபலமான நடிகர் என்ற விருது ஸ்வப்னா சஞ்சாரி திரைப்படத்திற்காக ஏசிய நெட் விருது, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த ஏசியா நெட் விருது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் கோல்டன் ஸ்டார் ஏசியா நெட் விருது, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் கோல்டன் ஸ்டார் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சிறந்த நகைச்சுவை நடிகராக ஏசியா நெட் விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திங்கள் முதல் வெள்ளி வரை சிறந்த நடிகருக்கான ஏசியா நெட் நகைச்சுவை விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அச்சயன்ஸ் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான ஏசியா நெட் நகைச்சுவை விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பரிந்துரைக்கப்பட்ட நகைச்சுவை நடிகராக துப்பாக்கி திரைப்படத்தில் இவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வில்லன் வேடத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான சிமா விருது இவருக்கு பாகமதிக்காக பாகமதி என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இது தவிர மற்ற விருதுகளும் இவர் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சினியில் சிறந்த நடிகருக்கான விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரோட்டரி கிளப் விருது, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சேஷம் படத்தில் நடித்ததற்காக வி சாந்தாரம் விருது, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெறுதே ஒரு பரியா படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான ஜேசி அறக்கட்டளை விருது, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வாழ்நாள் சாதனைக்கான சத்தியன் விருது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான வயலார் திரைப்பட விருது நாடன் மற்றும் சுபவானம், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கேரள கலாமண்டலம் எம் கே கே நாயர் புரஸ்காரம் விருது, ஜெய்ஹிந்த் டிவி விருதுகள் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இவருக்கு கொடுத்து வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகள் பெற்ற மாபெரும் நடிகர் ஜெயராம் அவர்கள். தற்போது அவருடைய மகன் காளிதாஸ் பல திரைப்படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகனாக வளர்ந்து வருகின்றார். காமெடி கதாநாயகன், வில்லன், குணச்சித்திரம் என அனைத்து கதாபாத்திரங்களை நடித்து தன்னை மாபெரும் நடிகராக நிலைநிறுத்தி கொண்டவர் மாபெரும் நடிகர் ஜெயராம் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.